தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். ஆண்டவர் புதியதொரு நாளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: ஒருவர் கடுகு விதையை எடுத்து தமது வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும் போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரிதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, ஆண்டவராகிய கிறிஸ்து இறை ஆட்சியின் தன்மையை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். கடுகு விதை சிறிதாக இருந்தாலும் அதனுடைய தாக்கம் பெரிதாக இருக்கின்றது. நிலத்தில் போடப்பட்டு வளர்ந்து பெரிய மரமாக விருட்சமாக வளர்ந்து காட்சியளிப்பதாக ஆண்டவர் எங்களுக்கு இன்று வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஏன் இறை ஆட்சியும் கூட சாதாரண நசரேத்தூரிலே தொடங்கி இன்று உலகளாவிய ரீதியிலே பரந்து விரிந்து காணப்படுகின்றது. ஆண்டவருடைய ஆட்சி, அந்த ஆட்சியில் தான் நானும் நீங்களும் இன்று இருக்கின்றோம். இறைவனுடைய ஆட்சியினால் வழிநடத்தப்படுகின்றோம். இறை ஆட்சிக்குள் உட்படுத்தப்பட்டவனாக உட்படுத்தப்பட்டவளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் இந்த இறை ஆட்சியிலே நாங்கள் இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும், இறைவனுடைய ஆட்சியிலே நாங்கள் பங்கு கொள்ளுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் சிறிய சிறிய காரியங்களின் மூலமாக நாங்கள் எங்களை நாங்கள் வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் செய்கின்ற சிறிய சிறிய காரியங்கள் எல்லாம் என்றோ ஒரு நாள் பெரியவைகளாக மாறும், மாற்றப்படும் ஆண்டவருடைய அருளினால், ஆசீரினால், அவருடைய வழி நடத்துதலினால். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். நாங்கள் செய்கின்ற சிறிய சிறிய செயற்பாடுகள், சிறிய சிறிய காரியங்கள், சிறிய சிறிய நல்ல நல்ல செயற்பாடுகள், சிறிய சிறிய நல்ல நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஆண்டவருடைய ஆசீராலும் அருளாலும் என்று ஒரு நாள் பெரிய செயல்களாக, பெரிய எண்ணங்களாக, பெரிய செயற்பாடுகளாக எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாம் திறம்பட நடக்க ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். இறைவனுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய நாங்கள் இறைவனுக்குரிய ஆட்சிக்கு உரிய தகமைகளோடு நாங்கள் வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து துய்த்துணரும் நாளாக அமைய ஆண்டவர் எங்களுக்கு அருள் பாலிப்பாராக. அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.